செய்யும் செயலில் முழு கவனம் செலுத்தினால் அடுத்தவரை குறை சொல்ல நேரமும் இருக்காது, மனமும் விரும்பாது. என் மேலே அன்பு வச்சா அதை விட நூறு மடங்கு அதிகமாக அன்பு வைப்பேன். என்னை மதிக்கலைன்னா அது யாராக இருந்தாலும் தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நண்பன் முன் அன்பை காட்டு, முதியோர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. பேச்சை தவிர்த்து நகரும் போது நிறுத்தி உனக்கு என்னதான் பிரச்சனை என்கிறாய். அதொன்றும் இல்லை, கடமைக்கொன்று பேசும் உன் குரலை அறிந்து கொள்ளும் அளவு உன்னை கிரகித்து விட்டேன், அதான் என் பிரச்சனை. பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வலிகளும் சோகங்களும். நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களை விட எங்கே இவன் நல்லா இருந்து விட போகிறானே என்று மனதில் புழுங்குபவர்கள் அதிகம். நாமும் நல்லவர்களே, அடுத்தவர் தவறை சுட்டி காட்டும் போது மட்டும். உப்பு விற்க போனா மழை பெய்யுது, மாவு விற்க போனா காத்தடிக்குதுன்னு புலம்புறதை விட்டுட்டு இரண்டையும் மிக்ஸ் பண்ணி போண்டா சுட்டு விற்க கற்றுக்கணும். எல்லா சீசன்லையும் வியாபாரம் பிச்சுக்கும். கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போட்டு பாருங்கள், வாழ்க்கை சிறப்பாகும். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு மனிதனின் தலையெழுத்தையும் மாற்றி எழுதும் சக்தி பணத்திற்கு மட்டுமே உண்டு. பிடித்த விஷயம் நடந்தால் கடவுள் காரணமாம், பிடிக்காத விஷயம் நடந்தால் விதி காரணமாம். தான் மட்டும் எதுக்குமே காரணம் இல்லையாம் மனிதன். இட்லிக்கும் ஒரு கரண்டி மாவு, தோசைக்கும் ஒரு கரண்டி மாவு. ஆனால் இட்லி பத்து ரூபாய், தோசை நாற்பது ரூபாய். இட்லி சின்ன வட்டம், தோசை பெரிய வட்டம். அப்போ தோசை நமக்கு என்ன சொல்லுது? நம்ம மனசை குறுகலாக வச்சுக்காம விசாலமாக வைத்து கொண்டால் நம்ம மதிப்பு உயரும். ரயிலில் போனால்தான் தண்டவாளம் தெரியும், சிலருடன் பழகி பார்த்தால்தான் அவரவர் வண்டவாளம் புரியும். கேட்கும் போதெல்லாம் மறுக்காமல் உதவிகள் செய்யும் வரை தான் நீ மதிக்கப்படுவாய். ஒரு முறை செய்ய முடியாமல் மறுத்து விட்டாலே போதும், நிரந்தரமாக நீ வெறுக்கப்படுவாய். நாம் பிறரிடம் உண்மையாக இருப்பதில் ஜெயித்து விடுகிறோம். ஆனால் அதே அளவு உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்றுவிடுகிறோம். சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்பட்டு ஒரு கட்டத்தில் எப்படியாவது வாழ்ந்தால் போதும் என்ற மனநிலையில் தள்ளிவிடுகிறது வாழ்க்கை.
தாய் இல்லை என்றால் அன்பு தெரியாது, தந்தை இல்லை என்றால் ஒழுக்கம் தெரியாது, உடன்பிறப்பு இல்லை என்றால் மகிழ்ச்சி தெரியாது, நட்பு இல்லை என்றால் எதுவுமே தெரியாது. முந்தி கொண்ட முதல் செங்கல் கோவிலின் அடித்தளத்தில் நின்றுவிடும். காத்திருந்த கடைசி செங்கல் தான் கலசம் தொடும். சாதிக்க மிக மிக அவசியம் பொறுமை. உன்னை வேண்டாம் என்று விலகி போறவரிடம் மீண்டும் போய் அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்ப முயற்சி செய்வதும் ஒன்றுதான். எதையாவது கொடுத்து நல்ல பெயர் தொடர்ந்து வாங்க நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரைதான் நிலைக்கும் என்பதை மறந்துவிடாதீர்கள். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. குறைகளே இல்லாத குடும்பத்தில் பிறந்து தவறே செய்யாத மனிதன் இன்னும் இதுவரை பிறக்கவே இல்லை. உன்னை மட்டும் குறை கூற உத்தமன் யாரும் பிறக்கவில்லை. கவலையை விடு. பந்தியில் இருப்பவர்களுக்கு ஒவ்வொன்றையும் கேட்டு கொடு. பசியோடு இருப்பவர்களுக்கு எதையும் கேட்காமல் கொடு. நீ பெற்றோரிடம் கையேந்தலாம், அது புண்ணியம். பெற்றோரை உன்னிடம் கையேந்த வைப்பது பாவம். ஊதினால் பறக்கும் காகிதத்தை போன்றது பிரச்சனை. ஆனால் கவலை என்ற பேப்பர் வெயிட்டை அதன் மீது வைப்பது நாம் தான். விதிக்கும் கர்மாவுக்கும் உள்ள வேறுபாடு. பள்ளிக்கு செல்ல முடியாத ஒருவன் கல்லூரியின் முதலாளி ஆகலாம். இது விதி. ஒருபொழுதும் அவனால் கல்லூரியில் வகுப்பு எடுக்க இயலாது. இதுதான் கர்மா. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. எந்த ஒரு மினரல் வாட்டரும் நம் ஊர் மண்பானை தண்ணீருக்கு ஈடாகாது. அதிகம் பணம் வைத்திருப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட்ட காலம் போய் ஆரோக்கியமாக இருப்பவர்களை பார்த்து பொறாமைப்படும் காலம் இது. கடனானது ஓர் எலிப்பொறி போன்றது. அதன் உள்ளே நுழைந்து விடுவது எளிது. ஆனால் நுழைந்து விட்டாலே அதிலிருந்து வெளியேறுவது கடினம். யாரிடம் எல்லாம் விலகி இருக்க வேண்டும்? ஒன்று, மதிக்காதவர். ரெண்டு, தாழ்த்தி பேசுபவர். மூன்று, விமர்சிப்பவர். நான்கு, உபயோகிப்பவர். ஐந்து, உங்களை ஏமாற்றுபவர். ஆறு, நம்பிக்கை துரோகம் செய்பவர். ஒரு ஆண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு பெண் பொறுப்புடன் செயல்பட்டால் அந்த தலைமுறையே நன்றாக இருக்கும். ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். பிரச்சனை முற்றுவதை எண்ணி பயப்படாதே. ஒரு வழியாக அது முடிவுக்கு வருகிறதே என்று தைரியமாக இரு.
பணம் ஆறாம் அறிவு போன்றது. அதில்லாமல் மற்ற ஐந்து அறிவுகளையும் நீங்கள் பயன்படுத்த முடியாது. இந்த உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணமல்ல, நீ வைத்திருக்கும் பணம்.